எல்லாருக்கும் வணக்கம். விநாயகர் கோயில் சிலை எடுக்கும் போகும்போது வீடியோடா வீடியோடா. எகிரி குதிக்கிறான படுக்கொட்டுறாட்டுங்குது. போங்க நீங்கள் போங்க நீங்கள் போங்க அப்படியே.
ரைட்டு, வணக்கம், நன்றி.
சரி, தூக்கி வச்சிடலாம், அப்புறமா.
இல்ல, இது ஒரு கிளம்பு போன் போட்டு சொன்னீங்கன்னா நான் எடுத்து வச்சு போனேன் உங்களுக்கு.
சரி, இல்ல ஒரு கொஞ்சம் மட்டும் நல்லா முன்னாடி அவுத்து வச்சிடலாம்.
ஒரு பூஜை போட்டு தூக்கி வச்சிடலாம், அதுக்கப்புறம்
இல்ல, வெளியே கொண்டு வந்துடலாம்.
டைம் முடிய போனா அதுக்கு தான்.
எடுக்க வந்தாச்சு. அடுத்து இப்போ நான் எங்கள் சிலையோட இருக்குது சிலை காமிக்கிறோம்ப்பா எப்படி இருக்குன்ட்டு.
தேங்காய் பால் தேட்டு வாங்க அண்ணா.
வாயிருந்தீங்களா?
டேய் போடா டேய்.
முன்னாடி வண்டி.
ஆ, ஒரு நேரம்.
ஆமா, அன்னைக்கு டிசைன்.
இது மட்டும் இல்லாமல் நிறைய சிலை இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸ் மட்டும்தான். இங்கே வந்து யாரும் வந்து வந்து காசு கொடுத்து எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் இல்லை. ஒன்ஸ் நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணி சொல்லி- பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க தான் ஒர்க்கர்ஸு.
ஒரு ரூபாய் சில்லறை இருக்குதா? சில்லறை கூட.
ஐம்பத்தோரு ரூபாய்க்கு நூற்றி ஒரு ரூபாய்க்கு பதினோரு ரூபாய்க்கு.
நான் நான் ஒன்று
எவ்வளோ புது காசு தான், நூறு ரூபாய் போயிதா?
எல்லாம் புது காசு போகிற டீ வாங்கி கொடு.
எல்லாருமே பூசேரி தான்.
காய் வீசுக்கிறது தெரியலையா?
நீ ஐயாயிரம் ரவுண்ட் போட முடிவு
ஆமா, தினேஷ் வச்சாங்க.
அஞ்சு மாதிரிலாம் வாய் பொழந்துரும். என்ன அங்க அங்க இங்க?
பத்தாயிரம்
போதும் காட்டணும்.
பக்கம் சுத்தினா கை லூசா இருப்பாரு.
நாலு மணிக்கு.
கொஞ்ச நேரம் மட்டும் கெட்ட வார்த்தை மட்டும் பேசாம.
மச்சான் சித்தியா? மச்சான் எப்பறம் சித்தியா?
யார் அங்க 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 சின்ன வீட்டுக்கு போயிட்டு பக்கம் வராதீங்க.
தமிழ் வாங்க.
சரி, ஆ, சின்ன வீட்டுக்கு போயிட்டேன்டா டேய்.
டேய், அந்த ரொட்டி கீழ உட்காந்து முட்டை ஆம்லெட் அடிக்குது. ஏன்னா போடா வேண்டாம், வர போனா.
ஏய், நான் நான் வேணா மறுபடியும் போனேன். அவன் தான் போவான்.
ஏக்க முருகன் வருஷம் மட்டும் ரவுண்டா வருது.
இதை பிடிச்சினே இருக்கிறியா?
வீடியோ வந்துட்டே இருக்கும். கம்மி தான் தேவைப்படுறது.
ஏய் வாடா, சாமி கும்பிட்றான்.
தேவைப்படுறத கட் பண்ணி கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக எடிட் பண்ணி வீடியோ எடுக்கணும்.
குடிக்கவே இல்லை. ஊமத்தாயிலே அந்த மஞ்சளை வச்சுன்னு வந்துட்டு கும்பிட்றான் பாரு கை.
மனசு சுத்தமாக இருந்தால் போதும்.
குளிக்காம.
ஏய் பெருமானே,
எந்த ஒரு பிரச்சனை இல்லாம நல்லபடியாக போயிட்டு வரணும்.
சாமி புறாடியே தர்மனுக்கு.
போடாப்பா. டேய் ரிஷியே, டேய் ரிஷியே, சாமி வந்து பாரு வாடா.
ஏய், இப்ப சாமி கும்பிட்டுக்கெல்லாம் வந்து சரக்கு அடிக்கக்கூடாது. இப்பயே வந்து சொல்லிடுறாங்க, ஓகேவா? சரக்கு அடிச்சா சாமி போத்தா ஆகி போயிடும், பார்த்துக்கோங்க.
எங்க மேலேயே குறி
சிலை ஏய், சிலை எடுக்கிற வரைக்கும் இப்பெல்லாம் யாரெல்லாம் சாமி கும்பிட்டீங்களா அவங்களாம் சரக்கு அடிக்கக்கூடாது.
சரக்கு அடிக்க.
டேய் ரிஷியே, என்ன ரிஷியே?
விநாயகருக்கு மாலை வாங்கி ரெண்டு மாலை ரெண்டு மாலை வாங்கினாங்க அவங்க.
ரெண்டு வாங்கினாங்கண்ணா, ரெண்டு.
ரெண்டு எங்க வாங்கினாங்க?
ஏழு ரிஷி.
ஒண்ணு தானே வாங்கினாங்க.
வெளியே எடுத்துங்க.
சரி விடு விடு, வா வா.
ரிஷியே, ரிஷியே, ஏய் தூக்கி போயிட்டா தேங்காயா. ஒரு ஐநூறு.
நான் ஹைட்டு தானா, பிரேம் இல்லை, அவ்வளோதான்.
பாத்து பாச.
இல்லை இல்லை.
இதா? இது இல்லடா. ஆ, இது. அது சின்னதா வாங்கி.
அது புக்கிங் வச்சுதான்.
ஆ இதுண்ணா. மேலே மேலே கம்பி. கீழே கீழே தூக்கி.
ஐயோ பாருங்க, ಇಲ್ಲಿ ಬೇಗ வேற பாருங்க, ஆஃபீஸ் डायमंड करना करवाना क्या करो थोड़ी था।
ஏ இருக்கு இருக்கு, இடம்லாம் இருக்கு. ஏ இருக்குண்ணா இருக்குண்ணா, இடம் இருக்கு, ஃப்ரீயாக தான் இருக்கு. தூக்கே தூக்கில பார்த்த
ஏய் அண்ணா தள்ளி வச்சுக்கிறோம் வரோம். ஏய் இது பெயிண்ட் டச்சப் பண்ணுடா.
நான் போயிட்டு தள்ளு ஒண்ணும்
இருடா, டச்சப் பண்ணிக்கிட்டு இருடா.
ஒட்டு ரோஸ் கிளாஸ் விடுங்க.
டச்சா பண்ண சொன்னீங்க.
நீங்கள் டச்சப் பண்ண போகிறாங்களா? நல்லா
டேய்
எல்லாம் ஒரு சிம்ம ஷார்ட்டு சின்ன சின்ன தான்.
சுந்தரா
பாட்டு போட அப்ப வந்துட்டு
கர்சா பண்றான்.
ஏய் சாமி காவல் இதுதான்.
போடா நித்யா.
எப்படி வா
சாமி மைண்டு
ரைட் சைடுல போனோம்.
போடுறா.
ஹலோ
தேங்காய்டா, தேங்காய் ஒரு ஆள் சுத்தின்னு போடா வாடா.
ஏப்பா நாளைக்காப்பா அங்க வலிக்கணும் போது.
ஏய் உடனே இங்கேயே ஒண்ணு
இல்லப்பா இது இது கழுப்பு இல்லையே.
கல்புரம் இல்லையா? டயருக்கு வேணா
இது ஃபுல் வீடியோவில் வந்துடும்ண்ணா, ஷார்ட்டில் வராது. ஃபுல்லாக வீடியோ போடுறோம்ல, அப்போ வந்து இந்த எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த ஷார்ட் ஷார்ட்டாக போடும்போது வீடியோ போட முடியாது. செருப்பு எடுத்து. நோ நோ உங்க காமி மூஞ்சி மூஞ்சி எல்லாம் கை காமி.
நேரா போ சொல்லு. நேரா தான் போகணும்.
ஏ போலாம்டா போலாம்டா போலாம். வேண்டாம் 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 வேணாண்ணா, உண்ணா வேணாம் உண்ணா. சிலை எடுத்துட்டு வரும்போதே ஆ யாரும் இல்லை, சிலைக்கே இடம் இல்லை.
ஏன் பஸ் எங்களை யாத்துன்னு அன்லோடு.
ஏ இன்னும் வேணாம்.
எங்க? ஏய் வாடா, செலவு ஆள் இல்ல.
புடுடா, சரியா புடுடா, டாயில சரியா புடுடா. டேய் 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 டேய். மாத்திரா, லெஃப்ட் மாத்திரா, லெஃப்ட் மாத்திரா.
வரலவா?
மாத்திர, லெஃப்ட் மாத்தி வா. விக்கிற மாதிரி வா, விக்கிற மாதிரி வா. வா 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 வா. சரி பண்றா, சரி பண்றா.
பண்றாங்க.
முன்னாடி இருக்கணும் சிலை.
வைங்க வைங்க சிலைய.
போது விட, இதுமே இப்படி வேணா இழுத்துக்கோ லைட்டா.
அப்ப ஸ்டேஜ் முழுக்க பெருசா போடணும்.
லைட்டா இப்படி இழுத்து. பின்னாடி பூ டெக்கரேஷன் வருது.
ஆ மூணு நேரம் இருந்துச்சு.
அங்க அங்க சொல்லு.
ஆ, இது சின்ன விஷயம், அது
ஏய், ம், ம், ம்,
முன்னாடி ஏறணும் கொஞ்சம்.
ஆ, போதும் போதும் போதும்.
ஓடு. நான் ஒண்ணு கொஞ்சம் தள்ளுடா அப்படி.
அந்த காலுக்கெல்லாம் அது இது கொடுங்க.
இந்த பக்கம் வரணும், சிலை எப்படி வரணும்?
இந்த பக்கம் போகணும்.
பின்னாடி வேணாம்.
கார்ல வரும்.
அது முன்னாடி எல்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் நொக்கு நொக்கு நொக்கா இருக்குது அதெல்லாம்.
தலை போட சித்தா.
அப்படியா?